ம்
வணக்கம். திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி.
ம் இறைமாட்சினா என்னப்பா?
இறைமாட்சினா
தலைவனான.
தலைவனான தலைவனான மன்னனை பற்றி கூறுதல்.
ஓகேவா? இப்போ மன்னன் சொன்னோன்னே இப்போ நம்ம காடு, நீ இது வரைக்கும் கதையெல்லாம் பார்த்துருப்பீல்ல.
ஆ,
இப்போ காடுன்னு சொன்னோன்னே காட்டுக்கு ராஜா யாரு?
அதுவா?
ம்
அது யாருன்னு எனக்கே தெரியும்.
ம் சிங்கம்.
அது யாருன்னா சிங்கம்.
ஓகேவா? அப்போ சிங்கம்னு சொன்ன உடனே உனக்கு வந்து என்ன மாதிரி ஞாபகம் இருக்கு? நல்லா பிடரியெல்லாம் வச்சுக்கிட்டு.
ஆ, நல்லா படை பிடரியெல்லாம் நிறையா இருக்கும். ஆண் சிங்கத்துக்கு மட்டும்தான் அப்படி இருக்கும். பெண் சிங்கத்துக்கு பிடரியெல்லாம் நிறையாவே இருக்காது.
ம் அப்போ நீ ராஜான்னு சொன்ன உடனே உனக்கு வந்து யார் ஞாபகத்துக்கு வருவா?
சிங்கம், ஆண் சிங்கம்.
ஆண் சிங்கம். சரியா?
ம்,
அப்போ ஒரு காடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு ராஜான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்க தான் சிங்கம்னு சொல்கிறோமா?
ஓகே.
அதே மாதிரி நாடுன்னு ஒருத்தர் ஒன்று இருந்துச்சுன்னா அந்த நாட்டுக்கு நாட்டிலே தலை சிறந்த ஒருத்தர் மன்னராக இருப்பாரா?
ஆ ஆ ஓகே.
அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நம்ம ஆரம்பிச்சிருக்கிற ஆரம்பிச்சிருக்கிறது கூட என்னது?
ம், ஓகே.
திருக்குறளில் பொருட்பால். ஓகேவா? அப்போ செல்வம் சம்மந்தப்பட்டது. இந்த பொருட்பாலில் முதல் அதிகாரமே நம்ம யாரை பற்றி தான் பார்க்குறோம்?
மன்னனை பற்றி தான்.
மன்னனை பற்றி தான் பார்க்குறோம். அப்போ
அது என்னதுன்னா படைக்குடி தானே.
ஆ அப்போ மன்னருங்கிறது என்னது? அந்த அளவுக்கு முக்கியமான ஆளாக இருக்கணும். ஸோ மன்னன் எவ்வழியோ அவ்வழியே மக்களும். சரியா? அப்போ மன்னன் சிறந்தவனாக இருந்தானா நாமளும் அந்த அளவுக்கு சிறந்தவனாக இருப்போம்.
ஓகே.
ஸோ நம்ம அந்த மன்னனை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம்.
ஓகேடா. ம் ஆரம்பிங்க.
படை, குடி, கூழ், அமைச்சு, பொருட்பால்.
ம் ம் இல்லை, பொருட்பால். ம்
அரசியல்.
ம்
அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி.
ம் ம் ம்
தலைவனான மன்னனை பற்றி கூறுதல்.
Very good.
படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
ம் ஓகேவா?
ம், படை.
இப்போ இதில் படை, படைனா நம்மளை பாதுகாப்பு பாதுகாத்துக்கிறதுக்காக போர் போர் வீரர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா? இப்போ நமக்கு உள்ளே வந்து போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, வெளியே பார்டரில் இராணுவத்துக்காரங்க இருக்கிறாங்க.
ஆமா. ஆ,
சரியா?
ஓகே.
அவங்க தான் இந்த படை.
படை, குடி,
ஆ குடி, குடினா குடிமக்கள், மக்கள் இருக்கணும்.
ம், ஓகே.
மக்கள் இருந்தால் தான் அது நாடு. ஓகேவா? அப்போ பாதுகாக்கிறதுக்கு ப படை வீரர்கள் இருப்பாங்க, குடிமக்கள் இருப்பாங்க.
படை வீரர், குடை, குடிமக்கள்.
கூழ் அப்படின்னா செல்வம். ஓகேவா?
இப்ப மூணை சேர்த்து சொல்லட்டுமா?
செல்வம். ஓகேவா? அப்படின்னா என்னது?
ம், ஆ, அமைச்சு.
காசு பணம் எல்லாமே இருக்கணும். அதுக்கடுத்து என்னது? அமைச்சு. அமைச்சுனா நல்லது எது தப்பு எதுன்னு நமக்கு சொல்கிறக்கூடிய அமைச்சர்கள், அதாவது அறிவில் சிறந்தவர்கள் தான் அமைச்சர்கள்.
ம்,
ஓகேவா? அமைச்சர்கள் இருக்கணும். அப்போ படை இருக்கணும், குடி இருக்கணும், கூழ் செல்வம் இருக்கணும், அறிவில் சிறந்த அமைச்சர்கள் இருக்கணும், நட்பு. அப்போ மன்னன் அப்படிங்கிறவன் பக்கத்து நாடுகளோட நட்பு நட்பாக இருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? வளர்ச்சியை பற்றி யோசிக்க முடியும். அதே எதிரியாக இருந்தாங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து அரண். அரண்னா பாதுகாப்பு.
அரண்.
அப்போ அந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். ஓகேவா? அப்போ எது எது இருக்கணும்? படை, படைனா வீரர்கள் இருக்கணும்.
படை,
குடி, குடி மக்கள் இருக்கணும். கூழ் அப்படின்னா செல்வம் இருக்கணும். அமைச்சு, அறிவில் சிறந்தவர்கள் அமைச்சராகவும் அறிவு அறிவுரை சொல்றதுக்கு இருக்கணும். நட்பு, பக்கத்து எல்லாரோடையும் அவர் நட்பு பாராட்டுறவராக இருக்கணும். அரண், பாதுகாப்பு, பாதுகாப்பு. ஓகேவா? இது ஆறும் உடையான். இது எல்லாமே இருக்கிறவங்க தான் என்னது? அரசருள் ஏறு. அவங்க தான் என்னது?
அரசருள் ஏறு.
அரசர்லேயே சிறந்த அரசராக இருப்பாங்க. அப்போ எப்படி சிங்கத்திலேயே ஆண் சிங்கம் ரொம்ப பெருசாக கம்பீரமாக இருக்குதோ அது மாதிரி என்னது? அரசர்கள்லேயே சிறந்த அரசராக இருப்பாங்க. ஓகேவா?
ம்.
ஆ இந்த ஆறு இருக்கிறவங்க தான் அரசர். ஓகேவா? அது வந்து நல்லபடியாக இருக்கிறவங்க ரொம்ப சிறந்த அரசராக இருப்பாங்க. ஓகேவா? அடுத்து மூ ரெண்டாவது குறள், மறுபடியும் குறள் படிச்சிருங்க.
அந் படை, குடி, கூழ், அமைச்சு, நட்பு, அரண் ஆறும் உடையான் அரசருள் ஏறு.
ஸோ அரசர்னா இது ஆறுமே இருக்கணும். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது குறள்.
அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு.
ஓகே, இப்போ முன்ன ஆறு பார்த்தோம், இப்போ என்னது நாலு. என்னது? அஞ்சாமை. அவர் எதுக்கும் பயப்படக்கூடாது.
அஞ்சாமை, ஓகே.
ஓகேவா?
ம்.
ஈகை, எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய மனசு இருக்கணும்.
ஈகை,
அப்படி இருந்தால் தான் அரசனாக இருக்க முடியும். அரசராக வந்து எல்லா செல்வமும் இருந்து யாருக்குமே கொடுக்காம இருந்தாருன்னா அவர் அரசராக முடியாது. ஓகேவா? அப்போ அஞ்சாமை, எதுக்கும் பயப்படக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடியவங்களா இருக்கணும், அறிவில் சிறந்தவங்களா இருக்கணும்.
ஓகே. ம். ஆ.
ஊக்கம், எந்த ஒரு விஷயத்தையும் தன்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் தைரியமாகவும் ஊக்கமுடையவராகவும் இருக்கணும்.
ஆ. நம்ம நம்மளால அந்த விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னு அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க தான் ராஜா.
ஆ அவங்க தான் ஊக்கமுடையவர். ஓகேவா?
ஆ.
அப்போ ராஜாங்கிறவருக்கு யாருக்கும் பயப்படக்கூடாது, மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணும், அறிவில் சிறந்தவங்களா இருக்கணும், ஊக்கமுடையவங்களா இருக்கணும். இந்நான்கும் எஞ்சாமை வேந்தருக்கு இயல்பு. இந்த நாலுமே என்னது? வே அரசருக்கு எப்பவுமே இருக்கணும். இது இல்லாமல் அரசர் இருக்கவே கூடாது. ஓகேவா?
ம்.
அவர் சின்ன வயசுல இருந்து அரசராகிறது வந்து எந்த ஒரு ஸ்டேஜ்லையுமே அந்த என்ன இருக்கணும், இந்த நாலுமே அவர் எப்பவுமே ஃபாலோ பண்ணுவார். ஓகேவா?
ஓகே.
ஓகே, இந்த குறள் மறுபடியும் படிச்சிருங்க.
அஞ்சாமை, ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு.
Very good. அடுத்து ம்
தூங்காமை, கல்வி, துணிவு, உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலநாள்பவர்க்கு.
ஃபஸ்ட்டு ஆறு பார்த்தோம், அப்புறம் நாலு பார்த்தோம். இப்போ மூணு விஷயம் என்னென்ன இருக்கணும்? தூங்காமை.
தூங்காமை அப்படின்னு சோம்பேறி தராம அப்படியே தூங்கிக்கிட்டே இருக்கிறது, எழுப்புனா எழுப்புனாம எழுப்புனாலும் எந்திரிக்காம இருக்கிறது.
தூங்காமைன்னு என்னது? சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. அப் ஓகே, அப்போ தூங்காமைங்கிறது என்னது? சோம்பேறித்தனம் இல்லாமல் எந்த ஒரு செயலையும் விரைந்து செய்கிறவங்களா இருக்கணும். ஓகேவா? தூங்காமை.
தூங்காம.
கல்வி, நல்ல அறிவில் சிறந்தவங்களா இருக்கணும், கல்வி படித்தவங்களா இருக்கணும்.
ம்.
துணி உடைமை, எந்த ஒரு விஷயத்தையும் துணிஞ்சு செய்கிறவங்களா இருக்கணும். ஓகேவா?
ம்.
அங்கே ஊக்கமுடைமைன்னு பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி இங்கே என்னது? துணி உடைமை. அப்போ அவங்க தைரிய அவங்க எப்பவுமே விரைந்து செயல்படக்கூடியவங்களா இருக்கணும், கல்வியில் சிறந்தவங்களா இருக்கணும், தைரியமானவங்களா இருக்கணும். இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவருக்கு. நி- நம்ம மன்னருங்கிறவர் நிலத்தை ஆள் ஆள்றவர், நிலத்தோட மக்களையும் சேர்த்து ஆள்றவர். ஓகேவா? அப்போ மன்னராக இருக்கிறவங்க எப்போவுமே விரைந்து செயல்படணும், கல்வியில் சிறந்தவங்களா இருக்கணும், எப்போவுமே எல்லாத்துக்கும் தைரியமானவங்களா இருக்கணும். ஓகேவா?
ம்
இந்த மூணும் நீங்கா, எப்போவுமே நீங்காம இருக்கணும். ஓகேவா? ம் சரி படிங்க.
ஓகே.
தூங்காமை.
தூங்காமை, கல்வி, துணிவு, உடைமை இம்மூன்றும் நீங்கா நிலன் ஆள்பவர்க்கு.
Very good. அடுத்து நாலாவது குறள்.
அறன் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்க மானம் உடையது அரசு.
ஓகேவா?
ம்
இப்போ அரண் இழுக்காது அப்படின்னா என்னது?
ம்
எந்த ஒரு இடத்துலையுமே தப்பே பண்ணிடாம. ஓகேவா? அரணு அரண் இழுக்காது. ஓகேவா?
ம்
அப்போ அவர் எப்போவுமே நல்லது பண்ணுறவராக இருக்கணும், நல்லவராக இருக்கணும். ஓகேவா? அரண் இழுக்காது, அவர் நல்லவராக இருக்கணும். அல்லவை நீக்கி, அதே சமயத்தில் மற்றவங்க பண்ணுற தப்பையும் அவர் வந்து என்னவா இருக்கணும்? தடுக்கணும்.
தடுக்கணும்.
ஓகேவா?
இப்போ வந்து நான் வந்து கீழே விழுந்துட்டேன். நான் இதே விஷயத்த நான் திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருந்தேன்னா அதை தீர்க்கறதுக்கான வழியை நம்ம யோசிக்கணும்.
இது வந்து கெட்டதுங்கிறது கிடையாது. இப்போ நீ திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தன் திருடாமல் இருக்கிறதையும் சேர்த்து பார்த்துக்கணும் இல்லையா? இப்போ நீ திருடக்கூடாதுங்கிறது அரண் இழுக்காது, தப்பு பண்ணாமல் இருக்கிறது.
ஆமா. ஐ
இன்னொருத்தன் திருடாமல் இருக்கணுங்கிறதையும் பார்த்துக்கணும்ல.
ஆமா.
அதானது, நீ நீயும் தப்பு பண்ணக்கூடாது, மற்றவங்களையும் தப்பு பண்ணாமல் மரண் இழுக்கா. அப்போ என்ன ஒன்று, இப்போ திருடன்னா நீ போய் திருடக்கூடாதுன்னு சொன்னால் சும்மா இருப்பானா?
ம்
அவங்களோட சண்டைக்கு வருவான். ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? அவனை ஜெயிக்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட இருந்து என்ன இருக்கணும்? வீரம் இருக்கணும். அப்போ நீயும் தப்பு பண்ணக்கூடாது, மற்றவங்க தப்பு பண்ணுறதுக்கு நீ அலோவ் பண்ணக்கூடாது.
யா
அந்த அளவுக்கு வீரம் உடையவனா மானம் உடையது அரசு. சரியா?
ஓகே.
அப்போ உன் நாட்டில் என்ன பண்ணக்கூடாது? நீயும் தப்பு பண்ணக்கூடாது, மற்றவங்க தப்பு பண்ணாலும் நீ அலோவ் பண்ணக்கூடாது.
ஆ
அதனால தான் நம்ம என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? போலீஸ்லாம் வச்சிருக்கிறோம். ஓகேவா? தப்பு பண்ணால் போலீஸ் பிடிச்சிருவாங்கிறதுனால தான் தப்பு குறையுது.
ம்
ஓகேவா?
ஓகே.
ஆ ரைட்டு. அப்போ அரசரும் தப்பு பண்ணக்கூடாது, மற்றவங்க தப்பு பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணவும் கூடாது. அதுதான் என்னது? மானம் உடையது அரசு. அப்படி இருக்கிறதுக்கு பேர் தான் அரசு. ஓகேவா? ம் படிங்க.
அரண் இழுக்காது அல்லவை நீக்கி மரண் இழுக்க மானம் உடையது அரசு.
ம் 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 ஓகே.
இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
ஆ ம் ம் வெரி குட். ஓகேவா?
ம் இயற்றலும்.
இயற்றலும். ஆ இயற்றலும்னா என்னது? இப்போ நமக்கு பணம் வேணும் அப்படின்னா, இப்போ நா ஒரு நாட்டுக்கு வருமானம் வேணும்னா அந்த வருமானத்துக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படிங்கிறத ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? இன்றைக்கி நமக்கு ஆயிரம் ரூபா இருந்தால் போதும், நாளைக்கு ஆயிரம் ரூபா பத்துமா?
ஓகே.
பத்தாது. அப்போ ஒரு பத்து வருஷம் கழிச்சு பத்தாது. அப்போ ஒவ்வொரு தடவையும் அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணிக்கிட்டே போகணும்?
ஆ
அந்த வருமானத்தை நம்ம வந்து ஏற்றிக்கிட்டே ரெடி பண்ணிக்கிட்டே போகணும். ஓகேவா?
ஓகே.
அப்போ இயற்றலும் வருமானத்துக்கு உண்டான வழியை ரெடி பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஈட்டலும்.
ஈட்டலும். அதே மாதிரி என்னன்னா ரெடி பண்ணால் மட்டும் பத்தாது, சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும். பிளான் பண்ணணும். பிளான் பண்ணதுக்கு ஏற்ற மாதிரி சம்பாதிக்கணும்.
ம்
சம்பாரித்த காத்த வந்து காசை வந்து என்ன பண்ணணும்?
ம் காத்தல்.
காத்தலும். அதை வந்து என்ன பண்ணணும்? காப்பாற்றணும். ஓகேவா?
ம்
அப்போ சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும், சம்பாதிக்கணும், சம்பாரித்த காசை காப்பாற்றணும், காத்த வகுத்தலும்.
ம்
அப்போ காப்பாற்றின காசை சரியான வழியில் என்ன பண்ணணும்?
ம் ம்
செலவழிக்கணும். ஊதாரித்தனமாவோ அல்ல வேறு வழியில் செலவழிச்சிடக்கூடாது. அப்புறம் என்னது? சரியான சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை கண்டுபிடிக்கணும், சம்பாதிக்கணும், சம்பாதிச்ச காசை காப்பாற்றணும், காத்த காசை என்ன பண்ணணும்? சரியான வழியில் செலவழிக்கிறதா என்னது? அரசு.
ம்
பொதுவாக அரசுங்கிறது என்னது? அரசர் தான் அரசு. ஓகேவா?
ம் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு.
ரைட். அடுத்து. Very good. அடுத்து.
காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனே மீக்கூறு மன்னன் நிலம்.
ஓகே. இப்போ என்னது? அரசர் எங்கே இருக்கிறாரு? அரசரை உன்னால் பார்க்கவே முடியலை அப்படின்னு வச்சுக்கோயேன், அந்த அரசரால் உனக்கு வந்து எந்த பயனுமே இருக்காது.
ம் ஆ
அப்போ அரச அரசரை வந்து காட்சிக்கு எளியன், நினச்சப்பெல்லாம் பார்க்குற அளவுக்கு என்னவா இருக்கணும் இருக்கணும். இப்போ நீ ஒரு கடவுள் நினைக்கிற, நினச்ச உடனே உன்னால் பார்க்க முடியுதா?
ஆ
அது மாதிரி என்ன ஒன்று, காட்சிக்கு எளியன், உன்னை எப்போ நினச்சாலும் அவரை பார்க்க முடியணும். ஓகேவா?
ம்
கடுஞ்சொல்லன் அல்லனேல். அப்போ நீ அவரை பார்க்க போற, அவர் உன்னை திட்டிகிட்டே இருந்தாருன்னா உன்னால் அவரை பார்க்க முடியுமா?
ம் ம் உனக்கு என்ன தோணும்னா அச்சோ இவங்க பாரு நம்மள தேவையில்லாம திட்டுறாங்க அப்படின்னு இருக்கும்.
அப்போ என்னது? ஒரு வார்த்தை. ஆ ஓகேவா? அப்போ என்னவா இருக்கணும்? அவர் கடுஞ்சொல்ல நல்ல, ஒரு வார்த்தை கூட என்னவா இருக்காது, கடுமையான சொல்லையே பேசக்கூடாது.
ம்
அப்போ இனிமையாக தான் பேசணும்.
ஓகே.
அப்போ பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கணும்.
ம்
அதே சமயத்தில் என்னவா இருக்கணும்? அவர் எப்பயுமே உங்களோட இனிமையாக பேசுகிறவராக இருந்தார்னா மீக்கூறும் மன்னன் நிலம்.
ஆ
ஓகேவா?
மீக்கூர் மன்னன் நிலம்.
அப்படி ஒரு அரசர் இருந்தார்னா உன்னால் எப்போ வேணாலும் அவர் அணுக முடியும்.
ம்
அது மட்டும் இல்லாமல் அவர் எப்பயுமே உங்களோட இனிமையாக தான் பேசுவார் அப்படின்னா அந்த மாதிரி மன்னன் ரொம்ப உயர்வான மன்னன், அவன் ரொம்ப உயர்வாக இருப்பான்.
ம்
ஓகேவா? மீக்கூறும் மன்னன், இந்த இங்கே இருக்கிற மன்னர்கள்லேயே அவன் தான் சிறப்பாக இருப்பான், அல்லது இங்கே இருக்கிற நிலத்திலேயே அவர் தான் சிறந்தவர். ஓகேவா?
இப்போ எங்கே குஸ் கழிச்சு இருக்குதுங்கிறது கண்டுபிடிச்சி.
சரி படிங்க, இது முடிச்சிட்டு பார்ப்போம். சரியா? ம். இதனால தான் நம்ம என்னது, நம்ம ஊர்லலாம் கலெக்டர் என்ன பண்ணிடலாம், திங்கக்கிழமை காலையில் போனீங்கன்னா என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம்.
ஆ பார்த்துடலாம்.
இப்போ நம்ம மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கலெக்டர் தான் பெரியவங்க, மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் சிஎம் ஆளுநர் இவங்க தான் பெரியவங்க, நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஎம் குடியரசுத் தலைவர் இவங்க தான் பெரியவங்க.
ஆ
இவங்க எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ண முடியும், ஈஸியாக அணுக முடியும் அப்படிங்கிறத விஷயம். ஓகேவா?
ம் அப்பா
ம் சரி, அடுத்து முடிச்சிருங்க. ஆ காட்சிக்கு
காட்சிக்கு எளியன் கடுஞ்சொல்லன் அல்லனே மீக்குறு மன்னன் நிலம்.
ம் Very good. அடுத்து. ம்
இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்தி உலகு.
ம் Very good. என்னது மறுபடியும் சொல்லுங்க.
இன்சொலால் ஈத்து, இன்சொலால் ஈத்து.
இன்சொலால் ஈத்தலி ஈத்து ஈத்து
ஓகே, அப்போ எப்பவுமே இனிமையா இருந்து, ஓகேவா, ஈத்து அளிக்க அப்படின்னா உனக்கு எப்பவுமே என்னன்னு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறவன். ஓகே ஓகேவா? இன் எப்பவுமே தன்மையாக பேசுகிறவராக இருக்கணும், இனிமையாக பேசுகிறவராக இருக்கணும், உனக்கு என்ன வேணாலும் கொடுக்குறவராக இருக்கணும்.
ஓகே.
ஓகேவா? அப்போ இனிமையும் நீ என்ன கேட்டாலும் கொடுக்குறவராகவும் இருக்கிறவர் தான் என்னது வல்லார்க்கு.
வல்லார்க்கு தன் சொல்லால் தான் கண்டனித்தி உலகு.
தன் சொலால் அவர் எவ்வளோ பெரிய உலகத்தை அடைய நினைச்சாலும் அவருக்கு இந்த உலகம் என்ன ஆகும்?
ம் கிடைக்கும்.
கிடைக்கும். ஏன்னா அவர் இனிமையாக பேசுகிறாரு, தங்கிட்ட என்ன இருந்தாலும் மற்றவங்களுக்கு கொடுக்குறாரு.
ம்
அப்படிங்கும்போது அவர் இந்த உலகத்தில் எதை அடைய நினைச்சாலும் அடைய முடியும். அப்போ நீ என்ன பண்ணலாம்?
அடைய முடியும். ம்
இந்த மாதிரி எப்பவுமே இனிமையாக பேசிட்டு உங்கள்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணினா இந்த உலகத்தையே உன்னால் என்ன பண்ண முடியும்? அடைய முடியும். ஓகேவா?
ம்
அடுத்து இந்த குறள் படிச்சிருங்க.
இன்சொலால் ஈத்தளிக்க வல்லார்க்கு தன் சொல்லால் தான் கண்டனித்தி உலகு.
Very good. அடுத்து
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும்.
Very good. முறை செய்து காப்பா முறை செய்து காப்பாற்றும் மன்னவன். ஓகேவா?
ம்
அப்படின்னா என்னது? நம்ம வாழ்றது இப்படித்தான் வாழணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? அதாவது நல்லது தான் பண்ணணும் அப்படின்னு.
ம்
அதே மாதிரி நல்ல நெறிகளில் நின்று ஒருத்தன் முறை செய்து காப்பாற்றும் மன்னவன், நம்மளோட மன்னவன் வந்து நம்மளை நல்ல வழியில நின்று நம்மளை காப்பாத்துனாங்க அப்படின்னா மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும். அப்ப மக்களை பொறுத்த வரைக்கும் யார் தான் கடவுள்?
மக்களுக்கு இறை.
அந்த மன்னன் தான் கடவுள்.
ம்
ஏன்னா மன்னர் மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே முறையா செஞ்சு காப்பாத்துறாரு. அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு அந்த மன்னன் தான் கடவுளா இருப்பாரு.
ம் ஓகே.
ஓகேவா? அப்படியே அப்படிதான் நம்ம என்ன பண்றோம், நம்மளோட கடவுள்களையும் கும்பிடுறோம். ஓகேவா? ம் ஓகே. அடுத்து இதை திரும்ப படிச்சிருங்க.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறையென்று வைக்கப்படும்.
Very good. அடுத்து ஒன்பதாவது குறள்.
செவிகைப்ப செவிகைப்ப சொற்போர்க்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு.
ஓகேவா? இப்போ மன்னர் வந்து ஏதோ ஒன்று செய்கிறாரு.
ம்
மன்னர் ஏதோ ஒன்று செய்யும்போது, தம்பி நீங்கள் பண்ணுறது தப்புங்க அப்படின்னு யாரோ ஒருத்தர் வந்து அவங்களை கண்டிக்கிறாங்க.
ம் ஆ ம்
அது உண்மையாலுமே மன்னனுக்கு கேட்க பிடிக்குமா? நீ பண்ணுறது தப்புன்னு சொல்லும்போது அதுக்கு நம்ம கேட்க பிடிக்குமா? அப்போ மன்னருக்கு அது பிடிக்குமா? ஆனால் மன்னர் எப்படி இருக்கணுமாமா?
ஆ
தான் காதுலேயே கேட்க பொறுக்காத அளவுக்கு ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னாலும் அந்த சொல்கிற விஷயம் உண்மை, அவர் சொல்கிறது தன்னோட நல்லதுக்கு தான், தன்னுடைய நாட்டுக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னா அவர் அதை பொறுத்துக்கணும்.
ஆ ஆ அவ சொற்போர்க்கும் பண்புடை வேந்தன்.
செவிகைப்ப சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன். தன் காதில் கேட்க முடியாத அளவுக்கு ஒருத்தன் ஒரு விஷயத்த சொன்னாலும் அது தன்னுடைய நல்லதுக்கு தான், தன்னுடைய நாட்டோட நல்லதுக்கு தான் தெரிஞ்சிச்சுன்னா, தெரிஞ்சு அவன் பொறுமையாக இருந்தான்னா வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு, அவருடைய கொடைக்கு கீழே இந்த உலகம் தங்கும் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
அப்படின்னா என்னது? அவர் அவர் வந்து அவ்வளோ பெரிய உலகத்தை தன்னுடைய இவ்வளோ பெரிய உலகத்தை தன்னுடைய கொடைக்கு கீழே கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க.
ம் ம் அப்பா அது அது அவங்க அவங்க சொன்னாலும் கேட்க முடியாத விஷயத்த நாம கேட்கலன்னா அது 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 இருந்து என்ன பிரயோஜனம்?
ஓகேவா? ரைட். அடுத்து இந்த திரும்ப படிச்சிருங்க. ம் அவ்வளோதான். அப்போ என்ன ஆகும்? அந்த அரசர் வந்து அழிவை நோக்கி போவார்னு அர்த்தம். ஓகேவா?
ஓகே.
ரைட்டு.
செவிகைப்ப.
செவிகைப்ப சொற்போர்க்கும் பண்புடை வேந்தன் கவிதைக்கில் தங்கும் உலகு. அவ்வளோதான், இன்னும் ஒண்ணுதான்.
Very good. அடுத்து பத்தாவது குறள்.
கொடை கொடை அலி செங்கோல் குடியோம்பல் இந்நான்கும் உடையானாம் வேந்தர்க்கு ஒளி.
ஓகேவா? இப்போ இதில் நாலு விஷயத்த சொல்கிறாங்க. என்னது? கொடை. கொடைன்னா என்னது? இப்போ ஒரு அரசன், இப்போ இப்போ உங்கள்கிட்ட பசிக்குதுன்னு ஒரு அரசன்ட்ட போகிறாங்கன்னு வச்சுக்கோமே, அப்போ பசிக்கு மட்டும் சாப்பாடு போடாமல் இனிமேல் அவருக்கு பசியே எடுக்கக்கூடாது. அப்போ அவருக்குன்னு ஒரு வேலையை ரெடி பண்ணி தரணும், நிரந்தரமான வருமானம் தரணும்.
ம்.
ஓகேவா?
ம்.
அப்புறம் கொடுக்கறதுங்கிறது நீ கேட்கறத கொடுக்கறது. கொடை அப்படின்னா அதுக்கு மேலே, சரியா, நிறையா கொடுத்து உனக்கு உன்னை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறது. ஓகேவா?
ம்.
கொடை.
வீடெல்லாம் கட்டி அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கறதுக்கு பானைலாம் கொடுப்பாங்க.
ஓகேவா? அது கொடை. ஓகேவா?
கொடை.
அந்த அளவுக்கு கொடுக்கும்போது அழி, இன்முகத்தோட கொடுக்கறது.
அலி
நீ ஏதாவது வந்துட்ட இந்தா அப்படின்னு கொடுக்காம உனக்கு செய்ய வேண்டியது என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரி என்னது அவ்வளோ விஷயத்தையும் இன்முகத்தோட செய்யணும்.
இன்முகத்தோட கொடுக்கும். ஆ ஆ
ஓகேவா?
ம்.
செங்கோல்.
செங்கோல்.
செங்கோல்னா என்னது? ரொம்ப சிறந்த நல்ல அரசனா இருக்கிறது. நாம படிச்சிருப்போம்ல, கடுங்கோல் கொடுங்கோல் அந்த மாதிரிலாம் இல்லாம செங்கோல்னா ரொம்ப செழுமையான சிறப்பான அரசனா இருக்கணும்.
ஓகே.
ஓகேவா?
ம்.
அப்போ எல்லாத்தையும் கொடுத்து உதவுறவனா இருக்கணும், அதை இன்முகத்தோட செய்யறவனா இருக்கணும். செங்கோல் நல்ல அரசனா இருக்கணும். குடியோம்பல் குடிமக்களை பா பாதுகாக்கிறவங்களா இருக்கணும். குடியோம்பல்னா குடிமக்களை பாதுகாக்கிறவங்க. ஓகேவா? இது நான்கு இருந்த இருந்துச்சுன்னா நான்கும் உடையானாம் வேந்தற்கு ஒளி. இந்த
அப்ப நீங்க கை வைக்க வேண்டாம், நானே கை வைக்கேன்.
ஓகேப்பா. அப்ப குடி கொடை, அலி, செங்கோல், குடியோம்பல் இது நாலு இருந்துச்சுன்னா அவன் வேந்தர்களுக்கெல்லாம் என்னது சிறந்த எடுத்துக்காட்டா இருப்பாங்க.
ம். ம்.
ஓகேவா?
ம்.
Okay right. அடுத்து
கொடை அலி செங்கோல் குடியோம்பல் இந்நான்கும் உடையானாம் அரசருள் ஏ வேந்தற்கு வழி.
ஓகேவா? ரைட்டு.
ம்.
இப்போ நம்ம பொருட்பாலுடைய அதிகாரத்தில் முதல் குறளே என்னதான், இறைமாட்சி தான் பார்த்துருக்குறோம்.
ம்.
அரசன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்போ இதை ஒரு மக்களில் சிறந்தவன் தான் அரசனாவான். அப்போ நீ சிறந்தவனாக இருந்தால் என்ன ஆவ?
ம்.
நீயும் அரசனாகலாம்.
அரசனாயிடுவேன்.
ஓகேவா?
நானும் இப்போ குட்டியெல்லாம் இருந்தேன்னா அரசனாயிடுவேன்.
அவ்வளோதான். சரியா?
ம்.
Okay, thank you.
Thank you, நன்றி.
நான் எடுத்துக்கணும். ம்.
Thank you, நன்றி.